என்னது? எல்லா மனிதர்களுக்கும் இஸ்லாம் போய் சேரணுங்கிற நற்பண்பு நமக்கு வேணும் நண்பர்களே. சஹாபாக்களுக்கு இருந்துச்சு, நல்லடியார்களுக்கு இருந்துச்சு, இமாம்களுக்கு இருந்துச்சு. இந்த சமூகத்துல இஸ்லாத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாங்க. காரணம் என்ன தெரியுமா? நற்பண்பு. அவங்க செல்ஃபிஷ் கிடையாது. இன்னைக்கு எப்படிதான் இருக்குது, முஸ்லீம் அல்லாதரு நம்ம கிட்ட இஸ்லாத்தை பத்தி கேட்டாலும் இவர் எதுக்கு இவர் எதுக்கு நம்ம கிட்ட இதை போய் கேட்டுட்டு இருக்கிறாரு, இவர்கிட்ட நாம போய் இஸ்லாத்தை சொல்லணும், அவர் முஸ்லீம் அல்லாதவர் நம்ம முஸ்லீம், லக்கும் தீனுக்கும் வலியத்தீன். எதுக்கு லக்கும் தீனுக்கும் வலியத்தீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு நமக்கு தெரியாம இஸ்லாத்தை தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்படுவதற்கு கூட நம்ம வந்து அரவணைக்கிறது இல்லை. அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள்ல மூன்று வகையினர் இருக்கிறார்கள். முதல் வகையினர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய மக்கள். இஸ்லாத்தை நேசிப்பார்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நேசிப்பார்கள். ஒருவர் வந்து ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்தவர்கிட்ட நான் கேட்டேன், எதற்காக நீ இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்ட்டு. ஆச்சரியமான ஒரு பதிலை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? முஸ்லீம்களுடைய ஆடை ஒழுங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னார். சுப்ஹானல்லாஹ். முஸ்லீம்களுடைய ஆடை ஒழுங்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனாலே நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொன்னார். அவருடைய உள்ளத்துல இஸ்லாத்தை பற்றி முஸ்லீம்களை பற்றி உள்ள நல்லெண்ணம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் எவ்வளோ மீடியாக்கள் இஸ்லாத்தை பற்றி தவறாக பேசினாலும், முஸ்லீம்களை தீவிரவாதியாக சித்தரித்தாலும், பயங்கரவாதியாக சித்தரித்தாலும், அவருடைய உள்ளத்துல ஒரு நல்ல விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். ஆடை ஒழுங்குக்காகவே நான் இஸ்லாத்துக்கு வருவேன். எவ்வளவு ஒழுக்கமான மக்கள் தெரியுமா? ஆண்கள் மட்டுமா பெண்கள் மட்டுமா முழுவதும் முழுவதுமாக மூடிக்கொண்டிருக்கிறார்கள் இல்லையே, ஆண்களுமே முழுவதுமாக மூடிக்கொண்டிருக்கிறார்களே. ஆண்களுமே அவர்களுடைய தொப்புள் தெரியக்கூடாது என்று சொல்கிறார்களே, ஆண்களுமே அவர்களுடைய துடை தெரியக்கூடாது என்று சொல்கிறார்களே. எவ்வளவு ஒழுக்கமான மக்கள். இந்த விஷயத்துக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் இருக்கிறார். இப்ப இவங்க ஒரு டைப்பு, எப்பொழுதுமே இஸ்லாத்தை படிக்கணும்னு ஆர்வம் உள்ள மக்கள். இவர்களிடம் நாம இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. இஸ்லாத்தின் பால் அவர்களை அழைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கிடம் இருக்குது. இஸ்லாத்தை படியுங்கள் என்ற அழைப்பை நாம் அவங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அடுத்ததாக ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா, அவங்க இஸ்லாமிய எதிரிகள், நேரடியாக எதிர்ப்பார்கள் அல்லது மறைமுக மறைமுகமாக எதிர்ப்பார்கள். அவங்களுக்கு முஸ்லிம்களை பார்த்தால் ஆகாது, முஸ்லிம்கள் வளரக்கூடாது, முஸ்லிம்களுக்கு செல்வம் இருக்கக்கூடாது, முஸ்லிம்கள் பிச்சைக்காரராக இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் நாளாந்தரம் குடிமக்களாக இருக்க வேண்டும் என்பது அவங்களுடைய எய்ம். அதற்காக உழைப்பார்கள், அதற்காக அவர்கள் ஆட்சி செய்வார்கள், அதற்காக அவர்கள் அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்துவார்கள். இதுதான் அவங்களுடைய எய்ம். முஸ்லிம்களை எனிமையாக வைத்து, எதிரியாக வைத்து தான் அவர்கள் வாழ்வார்கள். என்ன என்ன பிரச்சனை, எதுக்காக எதிரிமா வைக்கிறீங்க, எதுக்காக நீங்க அப்பாவி முஸ்லீம்களை ஏன் கொல்றீங்கன்னு கேட்டா அவங்களுக்கு காரணமே தெரியாது. அவங்களுக்கு ஒரே ஒரு தான், முஸ்லீம் வாழக்கூடாது, அவ்வளவுதான்.
இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? முஸ்லீம் அல்லாதவர்கள் இருப்பாங்க. இவர்கள்ட்ட நீங்க என்ன சொன்னாலும் சரி, சவா உன் அலைஹிம், அவங்களுக்கு நீங்க அந்தர்த்தகும் அம்லம் துந்திருகும், நீங்கள் அச்சமுட்டி எச்சரிக்கை செய்தாலும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தாலும் அச்சமுட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருந்தாலும் அவர்கள் அவர்கள் தான். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தாலே தவிர அவர்கள் மாற மாட்டார்கள். அவங்க ஏன்? ஏன்னா இஸ்லாத்து மேல இருக்கக்கூடிய வெறுப்பு அவங்களை படிக்க விடாது. குர்ஆனின் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு குர்ஆனை விளங்க விடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையை படிக்க விடாது. அல்லாஹ்வின் மேல் இருக்கக்கூடிய வெறுப்பு அல்லாஹ்வை பத்தி சிந்திக்க விடாது. இந்த வெறுப்பு அவங்களை தடுத்திருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தலாலத்திலேயே அவர்களை விட்டு விட்டான். ஹத்தம் அல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்மிஹிம் வ அலா அப்சாரிஹிம். அவர்களுடைய உள்ளம் திரையிடப்பட்டாச்சு, அவங்களுடைய காது திரையிடப்பட்டாச்சு, அவங்களுடைய கண் திரையிடப்பட்டாச்சு. இதெல்லாம் இருக்கும், ஆனா இல்லாத மாதிரியே இருக்கும். மூன்றாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவங்க மிக்ஸ்டு. அவர்கள் எப்படின்னா மிக்ஸ்டு, அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. யாரோ ஏதோ சொல்றாங்கிறத வச்சு என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் தவறாக கூட நினைப்பாங்க. அது அவங்களுடைய ஜஹில், அவங்களுடைய அவங்க இது சம்பந்தமாக படிக்கலை, அவங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். அப்போ முஸ்லிம்களுடைய கடமை என்ன? இந்த மூணாவது சொன்னால் அதான் மெஜாரிட்டி. இவர்களெல்லாம் நல்ல மக்கள் தான், இவர்களெல்லாம் நல்ல மக்கள் தான், ஆனால் புரிதல் இல்லாதவர்கள். இவர்கள்ட்ட இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கிறது நம்மளுடைய கடமையா இல்லையா? கடமை, மிகப்பெரிய கடமை.